வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் திரு Mathur Sathya அவர்கள். வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவர் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும்னா அவர் ஒரு உலக பொதுமறை எழுதிய ஒரு நபராகவும் தமிழ் மக்களினுடைய அடையாளத்தை, அரசியல் அடையாளத்தையும் இலக்கியத்தினுடைய அடையாளத்தையுமாக அவர் ஒரு ஐக்கனாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் சமீப காலமாக பாஜகவினர்கள் என்ன பண்றாங்கன்னா, திருவள்ளுவர் வந்து உடைய வந்து ஒரு காவி உடைய அவர் வந்து ஒரு ஆன்மீக வாதியாகவும் அல்லது ஒரு இந்து மதத்தினுடைய அடையாள ஒரு துறவியாகவும் அவரை பார்க்கிறாங்க. இது வந்து பாஜகவினருடைய அடிப்படை தொண்டர்கள் பண்ணலாம், அல்லது அந்த கட்சியை சேர்ந்த இயக்கவாதிகள், தலைவர்கள் கூட பண்ணலாம். தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் திரு RN Ravi அவர்கள் இன்று திருவள்ளுவர் தினமான இன்று வந்து ஒரு வாழ்த்து செய்தி அல்லது வாழ்த்து மலர் மதி போட்டிருக்காரு. அதுல திருவள்ளுவர் பத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவியுமான அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி திருவள்ளுவர் தின வாழ் வாழ்த்து. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், வள்ளுவர் அப்படிங்கிறவரு சமண பௌத்த மரபை சேர்ந்தவர். குறிப்பாக சமணத்துல தான் அவருக்கு வந்து ஆராய்ச்சியாளர்களாக அவரை பிளேஸ் பண்றாங்க. அதனாலதான் வந்து அவர் வெண்மை நிற உடை அணிஞ்சு, ஏன்னா சமணத்தின் நிறம் வந்து வெண்மை, அதனாலதான் வந்து அந்த புகைப்படம் தான் நம்ம வந்து சின்ன வயசுல இருந்தே பார்த்திருப்போம். கவிதாலயா பிலிம்ஸ் சுத்துற வள்ளுவர்ல இருந்து நம்ம ஸ்கூல்ல இருக்கிற சுவர்கள்ல வந்து திருவள்ளுவர் படம் எல்லாமே வந்து வெள்ளை நிறத்துல தான் வரையப்பட்டிருக்கு. இன்னைக்கு அதுக்கு காவி நிறம் வரைஞ்சு அவருக்கு ருத்ராட்ச கொட்டையெல்லாம் போட்டு விட்டு, அவருக்கு பட்டையெல்லாம் போட்டு விட்டு பூணூல் வச்சு நீங்க வந்து அவர் வந்து சனாதன பாரதிய தத்துவ சிந்தனையாளரும் துறவியும். அப்புறம் துறவி அப்படின்னா வாசுகி யாரு அப்படின்னு நம்ம கேட்கணும். ஆஹ் அந்த கேள்வியெல்லாம் வந்து அவருக்கு அப்படியெல்லாம் ஒரு நபர் இருக்கிறதே அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இத்தனைக்கும் நம்ம வாசுகியை பத்தி என்னெல்லாம் கதையை படிச்சிருக்கோம்னா, திருவள்ளுவர் கூப்பிட்டா அவங்க வந்து கேணில இருந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வாளியை அப்படியே விட்டுட்டு ஓடி வந்துருவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி கதைகள்லாம் இருக்கும்போது வந்து துறவி சனாதன பாரதிய தத்துவ சரி அது சரி அவர் அப்படி பண்ணலன்னா தான் ஆச்சரியம்.
அப்ப அவர் வாசுகி வாசுகின்ற அந்த இது வாசுகின்ற அந்த போர்ஷனை ஏத்துக்கல போல.
ஏன்னா அவர் வந்து டார்வினே எது
வாசுகின்ற அந்த கேரக்டர் அவர் ஏத்துக்கலையோ.
அவர்தான் அவர் எந்த போர்ஷனுமே எடுத்துக்கலங்க. அவரு நியூட்டன், டார்வின் அதெல்லாம் வந்து இந்தியாவுக்கு சரிப்பட்டு வராருங்கிறாரு. என்ன இங்க புவியீர்ப்பு சக்தி வந்து வேற மாதிரி இருக்குது, நம்ம வந்து எல்லாம் நிலால் நடக்கிற மாதிரி தவி தவி நடந்துட்டு இருக்கோம் இல்லையா, அதனால நியூட்டனோட புவியீர்ப்பு பத்திய விதிகள்லாம் வந்து இங்க செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறாரு. அதே போல டார்வினின் தத்துவம் வந்து இந்தியாவுக்கு செல்லுபடி ஆகாதுங்கிறாரு. ஏன்னா வந்து அங்க வந்து வெளிநாட்டுலாம் வந்து குரங்குல இருந்து மனுஷன் வந்தான், இங்க வந்து அக்னி சட்டியில இருந்து தொப்புல இருந்து தலையில இருந்து இப்படிதானே மனுஷன் வந்தான், அதனால டார்வின் செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறாரு. அதே போலதான் அவருக்கு வந்து வள்ளுவர் வந்து சனாதன பாரதிய கோட்பாடா தெரிகிறாரு. இத்தனைக்கும் முதல்வர் போட்ட ட்வீட்லயும் பாத்தீங்கன்னா தெரியும், நம்மளுக்கு ரொம்ப காலமா தெரியும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிருக்காரு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் கூட ஓகே, அது வந்து சமத்துவத்தை பேணினாரு அப்படின்னு வச்சுக்கலாம், அது சனாதன எதிர்ப்புன்னு வச்சுக்கலாம்.
ம்.
நான் சனாதனத்துக்கு நேர் எதிராக இருக்கிற இன்னொரு குறள் என்னன்னா, அந்த ஆஹ் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்.
ம். ம்.
அது வந்து என்ன சொல்லுதுன்னா, சனாதனத்துல என்ன சொல்லுதுன்னா, நீ என்ன வேணாலும் உழைப்ப போடு, உன் பூர்வ ஜென்ம பாவத்தை தான் நீ இந்த ஜென்மத்துல அனுபவிப்ப, இந்த ஜென்மத்துக்கு என்ன பண்றியோ அதுதான் உன்னோட அடுத்த ஜென்மத்துல தீர்மானிக்கும்ன்றாரு.
ம். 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 ம்.
ஆனா வள்ளுவர் அதுக்கு நேர் எதிராக உன் உழைப்பு தான் இங்க தீர்மானிக்குது எல்லாத்தையும் அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துக்கு வராரு.
ம்.
அப்ப இன்னும் சொல்ல போனா பல இடங்கள்ல இவங்க வந்து அவரோட சனாதனம் அப்படின்னு எதை சொல்லுவாங்கன்னா, புலால் உண்ணாமையை சொல்லுவாங்க.
ம்.
வள்ளுவரோட புலால் உண்ணாமையை வந்து எடுத்துக்கிட்டு அவர் பாருங்க எங்க பார்ப்பனியத்துக்கு தகுந்த மாதிரிதான் பேசியிருக்காரு, சனாதனத்துக்கு தகுந்த மாதிரி.
ம்.
அதுல கூத்து என்னன்னா, அவரு புலால் உண்ணாமையை பேசும்போது இவங்க புலால் உண்ணவங்களா இருந்தாங்கன்றதான் வரலாற்று ஆசிரியர்கள் நம்மளுக்கு சொல்றாங்க.
ம்.
அப்ப அவரு புலால் உண்ணாமையை எடுத்தது இவங்களுக்கு எதிராக தான்.
ம்.
இத்தனைக்கும் சொல்ல போனா அவர் வேள்விக்கு எதிராகவும் குறள்கள் இருக்கு. வேள்விக்கு இத்தனை மிருகங்களை கொல்ல வேணாம், வதை செய்ய வேணாம்ன்ற கருத்துலதான் அவரு, ஏன்னா அந்த காலத்துல சமணமும் பௌத்தமும் அதை தான் செஞ்சது அப்படின்றது.
ம்.
இது ஒரு வரலாற்றுல எப்படின்னா, ஆஹ் பூமிக்கு கிழக்குலதான் சூரியனை முதல்ல பார்க்க முடியும் காலையில அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரலாற்று உண்மை இது. அதை வந்து மறுத்துட்டு இன்னைக்கு இன்னைக்கு நாங்க நான்வெஜ் சாப்பிட்றது இல்ல, அன்னைக்கு வந்து வள்ளுவர் நான்வெஜ் சாப்பிட வேணாம்னு சொன்னாரு அப்படின்னு அவரும் நானும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப வேடிக்கையானது.
<laughs>
வரலாறு தெரியாம இருக்கிறது. எப்படி வாசிக்க தெரியல, அந்த மாதிரி வரலாறும் தெரியல அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அது ஏன் அவங்க பண்றாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஆழமாக போக வேண்டும்.
ம்.
ஏன்னா இவங்க வந்து சும்மா வாக்கரசியலுக்காக இதை பயன்படுத்துறாங்க.
ஓ.
இல்ல வந்து வள்ளுவர் இருக்கிற ஃபேமஸான ஆள்லாம் பாக்குறாங்கப்பா, ஆஹ் ரஜினியை பாக்குறாங்க, இளையராஜாவை பாக்குறாங்க, வள்ளுவரை பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி பொத்தாம் பொதுவா நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவங்க அடுத்தடுத்து ஏன் இந்த மாதிரியான சோசியல் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்ற சமூகத்துக்கு புரட்டி போடும் வித விதமாக பல விஷயங்கள் பண்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியாது.
ம். ம்.
அது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பாசிச ஆட்சியோ இல்லை எந்த ஆட்சியோ நீங்க ஆட்சி வரணும்னா ஒரு மூன்று தரப்பினரை நீங்க கன்வின்ஸ் பண்ணணும்.
ம்.
ஒண்ணு பெரும் முதலாளிகள், பெரும் பணக்காரர்கள், அப்புறம் நடுத்தர வர்க்கத்தினர், அதுக்கடுத்து உழைக்கும் வர்க்கத்தினர். இப்ப பெரும் முதலாளிகள்கிட்ட அவங்க என்ன சொல்லி பாசிஸ்டுகள் ஆட்சி வராங்கன்னா, இவ்வாறு ஜனநாயக பூர்வமா இருந்தா தொழிலாளர்கள் வந்து ஆஹ் போதிய ஊழிய ஊதியம் கேட்கறாங்க, விடுமுறை கேட்கறாங்க, வேலை நேரம் எட்டு மணி நேரம் கேட்கறாங்க, இதெல்லாம் ஜனநாயக உரிமைகள் இருக்குது அவங்களுக்குன்னு.
ம். ம். ம்.
நான் வந்துட்டு இந்த ஜனநாயக உரிமைகள்லாம் அடிச்சு உடச்சிட்டேன்னா நீ எவ்வளவு வேணாலும் லாபம் சம்பாதிக்கலாம்ப்பா அப்படின்றதான் அவங்க பெரும் முதலாளிகளும் பெரும் பணக்காரர்களும் கன்வின்ஸ் பண்றாங்க.
ம். ம். ம்.
அதனாலதான் அதானி அம்பானி எல்லாம் வந்து வளர்ந்துருக்கிறாங்க மோடிஜி ஆட்சியில. இப்ப இந்த நடுத்தர வர்க்கத்துல இந்தியாவில ரெண்டு நடுத்தர வர்க்கம் இருக்குது. ஒண்ணு இந்த பார்ப்பன சத்திரிய வைசிய அந்த பூணூல் அணிவிக்கும் இருபிறப்பாளர் நடுத்தர வர்க்கம் ஒண்ணு இருக்குது. இன்னொன்னு இந்த மண்டலுக்கு அப்புறம் வந்த ஓபிசியில இருந்தும் அப்புறம் ரிசர்வேஷனால கொஞ்சம் மிடில் கிளாஸா வளர்ந்துருக்கிற எஸ்சி எஸ்டி மக்கள், இவங்க ஒரு மிடில் கிளாஸா இருக்கிறாங்க.
ம்.
இப்ப அந்த உயர் சாதி மிடில் கிளாஸை அவங்க கன்வின்ஸ் பண்ணவே தேவை கிடையாது.
ம்.
ஏன்னா அவங்க தான் இவங்களே.
ம்.
இவங்க ஆர்எஸ்எஸ் அப்படின்ற ஒரு இயக்கம் உருவாகிறதே யாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப கோல்வால்கர் ஆகட்டும் இல்ல சவர்கர் ஆகட்டும், அவங்க யாருன்னா உயர் சாதி படித்த upper middle class middle class ஆட்கள் தான். ஏன் அவங்க அந்த இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்ல தலித் மக்களுக்கு அம்பேத்கரிய இயக்கங்கள் இருக்குது, இல்ல பார்ப்பனர் அல்லாதவர்களுக்கு ஃபூலே முதல் பெரியார் வரை இயக்கங்கள் இருக்குது, இஸ்லாமியர்களுக்கு முஸ்லீம் லீக் வந்துருச்சு, ஆஹ் உழைக்கும் மக்களுக்கு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் வந்துருச்சு.
ம்.
நம்ம வர்க்கத்துக்கு தான் செயல்படுவான்னு நினைச்ச காங்கிரஸும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படிதான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா உலகம் மாற மாற அவன் ஜனநாயகத்துக்கு கொண்டு வர ஆரம்பிச்சான், அவன் லிபரல் பார்ப்பனராக மாறிட்டான். அப்படின்னு இருக்கும்போது தனக்கான பழங்காலத்தை பெரு பெருமை பேசுற பார்ப்பனர்கள் வேணும், இல்ல உயர் சாதியினர்களுக்குன்னு ஒரு அமைப்பு வேணும் தான் ஆர்எஸ்எஸ் உருவாக்கப்படுது. அப்ப இவங்க வந்து தனியாக போய் இந்த upper middle class, upper caste, educated middle கிளாஸை இவங்க கன்வின்ஸ் பண்ண தேவையில்லை. இப்ப எஞ்சி இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா உழைக்கும் வர்க்க மக்களும், இந்த உழைக்கும் வர்க்க மக்கள்ல இருந்து ஒரு மிடில் கிளாஸ் உருவாகி இருக்க கடைசி ஒரு முப்பது நாற்பது வருஷத்துல அவங்களையும் தான் இவங்க கன்வின்ஸ் பண்ணணும். அப்ப அவங்களை எப்படி கன்வின்ஸ் பண்றது? அவங்களை கன்வின்ஸ் பண்றதுக்கு முதல்ல அவங்க எந்தெந்த சாதியெல்லாம் இருக்கிறாங்களோ அந்த சாதிக்கான தலைவர்கள் அப்படின்னு கண்டறியப்படுற. இப்ப தீரன் சின்னமலைன்னா அவர் வந்து கவுண்டர் சாதின்ற மாதிரி யாரோ ஒரு அடையாளம் இருக்கு. வேலுநாச்சியாரோ மருது ப சகோதரர்களோ தேவர்களுக்குன்னு ஒரு அடையாளமாக பார்க்கப்படுது, கரெக்டா? அதே போல வந்து நந்தனார் அப்படின்னு சொன்னா இங்க பட்டியல் சாதி மக்களுக்குன்னு ஒரு அடையாளமாக பார்க்கப்படுது. இந்த மாதிரி எந்தெந்த அடையாளங்கள்லாம் தங்க அபரி அபகரிச்சுக்கணும், அவங்க மேல காவி சாயம் போச்சுன்னா அந்தந்த சமூக குழுக்கள்லாம் நம்ம பக்கம் வந்துடும் அப்படின்னு அவங்க லிஸ்ட் போடுறாங்க. ஆஹ் கேளுங்க.
இல்ல, இது வந்து இதுல வந்து என்னன்னா, இப்ப வந்து நீங்க சொல்ற மாதிரி தீரன் சின்னமலை, மருது சகோதரர்கள் இந்த மாதிரி சொன்னோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு சமூகம் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் இங்க இருக்கிற திருவள்ளுவருக்கு அதுல காவி சாயம் பூசுறதால யார் உள்ள வரப்போறா?
ம் ஆஹ் இதுல அதான் பாக்குறோம். இது வந்து சாதி மட்டும் அவங்க பார்க்க மாட்டாங்க. சாதி, ரீஜனல், அப்புறம் இங்க இருக்கிற மொழிவாரி உணர்வுகள்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு தமிழ் உணர்வு அப்படின்றத ஒரு பார்ப்பன வர்க்கம் எடுத்து கையில் எடுத்த ஒரு போராட்டம் கிடையாது.
ம்.
அது பெருவாரியாக பார்ப்பனர் இல்லாத வர்க்கம் எடுத்ததுதான் தமிழ் உணர்வுங்கிற போராட்டம். அப்ப அதை கேப்சர் பண்ணணும்.
ம்.
ஒரு பிஜேபிக்கு சாதிக்கு சாதி அவங்க கேப்சர் பண்ணணும்.
ம்.
அப்புறம் ஒரு யூனிவர்சல் அப்பீல், அதாவது பொத்தாம் பொதுவாக தமிழுக்கே அவங்க தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்பீலும் வேணும். இது நான் வந்து இன்னொரு நேர்காணல் சொல்லியிருந்தேன்.
ம்.
இல கணேசன் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து ஒரு பேட்டியில சொல்றாரு, ஆஹ் நான் வந்து அவர் கஸ்டம்ஸ்ல இன்கம் டேக்ஸ் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அப்போ வந்து அவரை வந்து கையெழுத்து போட சொல்லியிருக்காங்க சம்பளத்துக்கு, முதல் மாச சம்பளத்துக்கு அவர் கையெழுத்து போட்டாராம். தொண்ணூத்தொன்பதுல சொல்றாரு, ஆனா அது நடந்து முப்பது வருஷத்துக்கு, அதுக்கு முப்பது வருஷம் முன்னாடி கையெழுத்து வந்து தமிழ்ல போட்டாராம். இல கணேசன் போட்டாராம், எல் கணேசன் போடாம இல கணேசன் போட்டாராம். அப்ப அந்த சுப்பீரியர் ஆபீசர் சொன்னாராம், நீங்க இங்கிலீஷ்ல தான் கையெழுத்து போடணும், தமிழ்ல கையெழுத்து போட்டா சம்பளம் தர மாட்டோம்னு சொன்னாங்க. உடனே இவர் சொன்னாராம், தமிழ்ல கையெழுத்து போட்டு சம்பளம் வரலாம், அந்த சம்பளமே எனக்கு தேவையில்லை அப்படின்னாராம். அப்புறம் அந்த விதியை தளர்த்தி எல்லாரும் தமிழ்லையும் கையெழுத்து போடலாம் அப்படின்னு சொன்னாங்களாம் அந்த ஆபீஸ்ல. அப்பத்துல இருந்தே இவங்க என்ன பண்ண பண்ண பாத்துருக்காங்கன்னா, தமிழை எப்படியாவது கேப்சர் பண்ணணும்னு அந்த காலத்துல இருந்தே. இப்போ வந்து ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி ஜனசங்க ஆட்கள் அதை பண்ணல. இங்க நேரா வந்த ஆர்எஸ்எஸ் காரங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பதுல வந்து ஆர்எஸ்எஸ் காரங்க இந்த வேலையை பண்ணல. அப்ப தமிழ நீச்ச பாஷைன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா தொண்ணூறுகளுக்கு அப்புறம் இவங்களுக்கு இந்த தேவை எழுது. ஏன் அப்படி தொண்ணூறுக்கு அப்புறம் ஏன் எழுது அப்படின்னா, நீங்க மோடியின் எழுச்சி அப்படிதான் பார்க்கணும். நீங்க மோடி வந்து என்ன சொல்றாங்க, நீங்க எல்லாரும் பார்ப்பனர்களை குற்றம் சொல்றீங்க, ஆனா மோடி ஒரு ஓபிசி, அவர் வந்து கீழே இருந்து வந்தவர். ஏன் அப்படின்னா தொண்ணூறுகள் பாதியில தொண்ணூத்தி நாலு தொண்ணூத்தஞ்சுல பாஜகக்குள்ள ஒரு பெரும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு ஒரு விமர்சனங்கள் வருது. அந்த விமர்சனங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, இங்க இருந்து ஆச்சாரியான்னு சொல்லிட்டு போனவர் சொல்றாரு, ஆஹ் பாஜகல எல்லாரும் ஜோஷி, வாஜ்பாயி இப்படி வந்து பார்ப்பனர்களா இருக்கிறீங்க, இப்படி வெறும் பார்ப்பனர்களா இருந்தா மட்டும் போதாது, அதனாலதான் நீங்க தேர்தலை வெற்றி பெற்றா கூட பதிமூணு நாள்ல ஆட்சியை கவுத்துறான், பதினாலு நாள்ல ஆட்சியை கவுத்துறாங்க. பாஜக ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆட்சிக்கு வந்தபோது தெரியும் உங்களுக்கு, சில நாட்கள்ல வாஜ்பாய் அரசாங்கத்தை கவுத்து விட்டாங்க, அப்புறம் ஒரு சில மாதங்கள்ல கவுத்து விட்டாங்க, அப்புறம் அஞ்சு வருஷம் ஆட்சியுமே நீங்க கூட்டணி கட்சியை நம்பிதான் இருக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா நீங்க ஒரு பார்ப்பன கட்சியா இருக்கிறீங்க, இதுக்கு இடைநிலை சாதிகள் கட்சிகள் அப்படின்னா நீங்க போய் மதிமுக திமுகவோ இவங்க எல்லாம் சார்ந்திருக்க வேண்டியது, பட்டியல் சாதியா அதுக்கு சில கட்சிகளை சார்ந்திருக்க வேண்டியது. இப்படி இல்லாம நீங்களே அவங்களுக்குமான கட்சியை ஆரம்பிக்கணும் அப்படின்னா, கட்சியாக மாறணும் அப்படின்னா நீங்க அந்த சமூகங்களுக்குள்ள பெனட்ரேட் ஆகணும், அதுல இருக்கிற மக்களை எல்லாம் உங்களோட உறுப்பினர்கள் ஆக்கணும், கட்சியில அவங்களுக்கு பதவி தர ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. அப்பதான் பார்த்தா மோடி உள்ள வர்றாரு. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் பிற்பாதில் தான் மோடி வந்து பெரிய லெவல்ல பாஜக பெரிய அளவு.
ஓகே. சரி.
அப்ப கட்சி வந்து இந்த சோசியல் இன்ஜினியரிங் போகுது. அதுதான் வந்து தலித் ஆர்எஸ்எஸ் ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்துல வந்து இவரு ஆஹ் மேகவன்ஷின்ற அந்த எழுத்தாளர் சொல்றாரு. அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஒரு தலித். அவர் என்ன சொல்றாருன்னா, கட்சி இப்பதான் நிலைப்பாடுகளை மாத்துது, தலித்துகள் பத்தியும் ஓபிசிகளை பத்தியும் நிலைப்பாடு எப்படி மாத்துதுன்னா, அது வரைக்கும் அம்பேத்கரை திட்டுவாங்க. அருண் ஷோரி பாத்தீங்கன்னா புக் என்ன எழுதிருக்காருன்னா வர்ஷிப்பிங் த ஃபால்ஸ் காட் அப்படின்னு புக் எழுதிருக்காரு. அதாவது அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு தவறான கடவுளை நீங்கள் வணங்கி கொண்டிருக்கிறீர்கள், அவர் கடவுள் கிடையாது, அவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் ஒரு கைக்கூலி, ஒரு அடியாள் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் ரொம்ப கேவலமாக சித்தரிச்ச வண்ணம் தான் பாஜக இருந்தது. ஏன் ரெண்டாயிரத்தி ரெண்டு கலவர தப்பையே சொல்றாங்க, அங்க ஆய்வு பண்ணவங்க எல்லாம் தலித் பஸ்திகள், பஸ்திகள்னா குடிசை பகுதிகள், அங்க போயிட்டு அம்பேத்கர் உங்களுக்கான தலைவர் கிடையாது, உங்களுக்கான தலைவர்னு தவறான பின்பத்தை கட்டமைச்சிருக்கிறாங்க, அவர் வந்து உங்களை எல்லாம் பிரிட்டிஷ்க்கு விற்க பார்த்தாரு அப்படின்னு பிரச்சாரம் தான் பண்ணிருக்காங்க. ஆனா இப்ப என்ன பண்றாங்க, அம்பேத்கரும் எங்க தலைவர் அப்படின்னு ஏத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க எஸ்சிக்கள் மத்தியில உள்ள போகணும் அப்படிங்கிறது. சோ அப்ப வரிசையா என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு அடையாளமா அபகரிக்க பாக்குறாங்க. அப்ப இங்க தமிழ் அப்படிங்கிற ஒரு சென்ஸும் இருக்குது.
ம்.
இந்த காஸ்ட் சென்ஸ், அதாவது சாதிய உணர்வை தாண்டி தமிழ் உணர்வுன்னு ஒண்ணு இருக்குது. அப்ப தமிழ் உணர்வுக்கு அடையாளமா யார் இருக்கிறாங்க? வள்ளுவர் இருக்கிறாரு. இப்ப இளையராஜாவையும் ரஜினியுமே நீங்க அந்த கோட்ல தான் வச்சு பார்க்க முடியும். அவங்க எல்லாம் தமிழ்நாட்டு கலாச்சார அடையாளங்களா இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, இது இங்க மட்டும் நடக்கல. இப்ப நான் வந்து ஒரு புக் வச்சிருக்கேன், கிரேட்டர் இந்தியா எக்ஸ்பெரிமெண்ட் ஹிந்துத்துவா அந்த நார்த் ஈஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கு. அப்புறம் வந்து நளின் மேத்தாவோட the new BJP, இந்த இரண்டு புத்தகங்களும் ரொம்ப வாஸ்டாகவே இதை எப்படி வந்து பல்வேறு இடத்துல நடைமுறைப்படுத்திருக்காங்கன்னு பேசுது. ஒண்ணு, அசாம்ல பாத்தீங்கன்னா ஒரு மன்னர் இருக்கிறாரு, அஹோம். அங்க அஹோம் டைனாசிட்டின்னு சொல்ற அஹோம் சாம்ராஜ்யம் தான் அங்க வந்து பெரிய போர் புரிஞ்சு இந்தியால இருந்து வந்த மற்ற மன்னர்களை அசாம்குள்ள நுழைய விடாம பாத்துட்டு அவங்க தான் வந்து பெரிய வீரர்கள்னு சொல்லுவாங்க. அதுல வந்து லச்சித் போர்ஃபுகான்னு சொல்லிட்டு ஒரு மன்னர். அவங்க எப்படி இப்ப நம்ம வந்து இங்க வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனையோ இல்ல வந்து பெரிய பெரிய வீரர்களை தியாகிகளை கொண்டாடுறோமோ அந்த அந்த மாதிரி கொண்டாடுவாங்க அங்க. அவரை என்ன பண்றாங்கன்னா பிஜேபி, அவர் இதுக்கு முன்னாடி அசாம்ல விடுதலை இயக்கங்களா இருந்தது இல்லையா, இந்தியாவுக்கு எதிராக, இந்திய தேசியத்துக்கு எதிராக விடுதலை இயக்கங்கள் இருந்தது இல்லையா, அவங்களோட அடையாளம் இருந்த அவரை இந்துக்களின் அடையாளமாக மாற்றி அவர் வந்து அவுரங்கசீப்புக்கு எதிராக போராடினாரு, முகல்களுக்கு எதிராக போராடினாரு, அதனால அவரு இஸ்லாமியர்களுக்கு எகெயின்ஸ்டா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள்லாம் பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க, அப்ப அவர் வழியில வந்தீங்கன்னா இங்க இருக்கிற இஸ்லாமியர்களை நீங்க அடிச்சு ஒடுக்கணுன்ற மாதிரி மாத்திட்டாங்க. இதுல கூத்து என்னன்னா, அவருக்கோட ஜெனரல் அப்படின்றவர் ஒரு இஸ்லாமியர், அவரோட படை தளபதி ஒரு இஸ்லாமியர். அதே போல அவரு முகல்கள் கூட சண்டை போட்டது, நேரடியா சண்டை போடல, முகல்கள் சார்பாக ஜெய்ப்பூரிலிருந்து வந்த இந்து மன்னர் தான் அவர் கூட சண்டை போட்டார். ஆனா இந்த வரலாற்று எல்லாத்தையும் திரிச்சு அவர் வந்து ஒரு இந்துத்துவத்தை தூக்கி பிடிச்ச மன்னர்னு அங்க பிரச்சாரம் பண்றாங்க. அதே போல இங்க மகாராஷ்டிரால சிவாஜி சிவாஜி வந்து பார்ப்பனர்களின் காவலர், சிவாஜி ஆஹ் கௌமாதாக்களின் காவலர், சிவாஜி அவுரங்கசீப் என்ற இஸ்லாமியரை அடித்து கொன்று ஆஹ் இந்துக்களை பாதுகாத்தார். இத இப்படி ஒரு பிரச்சாரத்தின் வாயிலாக, ஏன் அப்படின்னா சிவாஜி மகாராஜ் அப்படிங்கிறவரு அங்க மராத்தா சாதி கூட ஒரு அடையாளமாகவும் இருக்கிறாரு. இன்னொரு புறம் அந்த மகாராஷ்டிரா உணர்வு, இங்க எப்படி தமிழ் தேசிய உணர்வு, அங்க மாரா மராட்டிய தேசிய உணர்வுக்கும் சிவாஜி ஒரு அடையாளமாக இருக்கிறாரு அப்படிங்கிறத அவரை அபகரிக்கிறாங்க. இதுக்கு எதிராக கோவிந்த் பன்சாரேன்ற ஒரு இடதுசாரி என்ன பண்றாருன்னா, இது ரெண்டுமே தப்பு, சிவாஜி வந்து ஆட்சிக்கு வந்ததை பார்ப்பனர்கள் எது ஏத்துக்கவே கிடையாது. ஒரு தொண்ணூத்தி ஆறு உயர் சாதி சத்திரிய பார்ப்பன குடும்பங்கள் அவருக்கு சத்ரபதிங்கிற டைட்டிலே தரக்கூடாது அப்படின்னு ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. அவரு அதுக்காக வெளி மாநிலங்கள்ல இருந்து வேற பகுதிகள்ல இருந்து ஆச்சாரியர்களை கூட்டு வந்து பூஜை நடத்தி தன்னை சத்ரபதினு அறிவிச்சுக்கிட்டாரு. ஏன்னா அவங்க எல்லாரும் நீ இவர் சூத்திரரு, இவர் சத்திரியரே கிடையாது, இவருக்கு இந்த டைட்டிலே தரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப பாருங்க, அவர் பார்ப்பனர்களின் காவலன். இன்னொன்னு, அவர் வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர் கிடையாது. ஏன்னா இந்த நாயகன் படம் இல்ல பல படங்கள் நம்ம பார்த்துக்கோ, இப்ப விடுதலை படத்துல கூட விஜய் சேதுபதியை காப்பாத்துறதுக்காக மக்கள் உயிர் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி சிவாஜியை காப்பாத்துறதுக்கு மக்கள் எல்லாம் உயிர் கொடுத்தாங்க. ஏன்னா அவர் வந்து அங்க இருந்த பெசன்ட் அப்படின்னு சொல்ற அங்க இருந்த வேளாண் சமூக மக்களுக்கு, விவசாய கூலிகளுக்கு அவர் ஆதரவாக இருந்ததுனாலதான் அவர் அப்பேற்பட்ட தலைவராகவும் அரசராகவும் கொண்டாடப்பட்டார். அவர் அன்னைக்கு இருந்த பார்ப்பன சத்திரிய வைசிய வர்க்கங்களுக்கு எதிராக விவசாயிகளின் பக்கம் நின்னார் அப்படிங்கிறதான். இத்தனைக்கும் அந்த உயிர் விட்டாங்கன்னு சொல்றோம் இல்லையா, அந்த உயிர் விட்டாங்கல்ல பல கதைகளை கோவிந்த் பன்சாரே சொல்றாரு.
ம்.
அவர் சிறையில இருந்து தப்புறதுக்கு உங்களுக்கு நிறைய சின்ன வயசுல கேள்விப்பட்டிருக்கீங்க, அவர் கூடையில தப்பிச்சாரு, ஆப்பிள் வச்சு இந்த கூடையில சிவாஜி தப்பிச்சாரு, ஏன்னா அவர் குள்ளமா இருப்பார் அப்ப பொண்ணு. இந்த மாதிரி தப்பிக்க விட்டு அந்த தப்பிக்க விட்ட இடத்துல தான் தன்னை பொருத்திக்கிட்டு சில பேர் தியாகம் செஞ்சாங்க இல்லையா, அவருக்கு பதிலாக சிறையில உட்காந்துட்டு சிறையில ஒருத்தர் படுத்திருப்பாரு, சிவாஜி தப்பிச்சு போவார். அப்புறம் பொய்யான ஒரு படுத்திருக்கான்னு சொல்லி அவரை தூக்குல போடுவாங்க. அந்த தூக்குல போடுறவங்க யாருன்னா, தூக்குல போட்ட போடப்பட்டவங்க யார் அப்படின்னா அதெல்லாம் இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதனால ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கோவிந்த் பன்சாராவை வடதுசாரிகள் சுட்டு கொன்னாங்க. இந்த மாதிரி அவர் உண்மையை போய் பரப்புறாரு, சிவாஜியை பத்தி உண்மையை பரப்புறாரு. அதே தான் இன்னைக்கு நம்ம வள்ளுவருக்கோ தீரன் சின்னமலைக்கோ மருது பிரதர்ஸ்க்கோ ஆகிறத நம்ம பார்க்கிறோம் பாஜக கையில.
இப்போ பாஜகவினர் இந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறது நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. நீங்க சொல்ற மாதிரி இது இந்த சோசியல் இன்ஜினியரிங் பண்ணாதான் அடுத்தது அவங்க ஆட்சியை அஹ், சுமூகமாக கொண்டு போக முடியும். ஆனால் ஆளுநருக்கு ஏன் அந்த நிலைப்பாடு அல்லது ஆளுநருக்கு அதுக்கான என்ன தேவை வந்தது? இப்போ இதற்கு எதிர்வினையாற்ற விதமாக அஹ், அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ், தமிழ்நாட்டினுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் போடுறாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ், திருவள்ளுவரை, அதாவது தமிழ்நாட்டின் வள்ளுவரை யாரும் கரைபடுத்த முடியாது அப்படின்னு போட்டு ஒரு வாழ்த்து செய்தியை போடுறாரு. கிட்டத்தட்ட இது டைரக்ட் அட்டாக்கா இதை பார்க்கலாமா? இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
ஏன்னா இது அதாவது நீங்க வேற யாரு அப்புறம் இப்ப தீரன் சின்னமலைனா ஒரு பஸ் ஸ்டாண்ட் வச்சிருக்கோம், தீரன் சின்னமலை பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் அது இதுன்னு அப்படி சொல்லலாம்.
ம்,
ஆனா வள்ளுவருங்கிறத இது ஒரு அப்பட்டமான, அதாவது ஒரு சின்ன பொய் அப்படிங்கிறது சின்ன லெவல்ல இருக்கலாம், இது வந்து ரொம்ப அப்பட்டமான பொய்.
ம்,
ஏன்னா முதல்வர் அங்க வந்து ட்வீட்ல சொல்லிருக்க மாதிரி வள்ளுவரை கொண்டு போய் சேர்த்தது யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும், வள்ளுவரை யாரு போற்றி பாடினாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம்,
ஒன்னும் இல்ல, நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு வள்ளுவர் இது வந்து பஸ்ல போர்டு இருக்கும், டிரைவர் சீட்டுக்கு மேல போர்டு இருக்கும்.
ம். வசன பொறுத்து.
பக்கத்திலே பாத்தீங்கன்னா எல்லாரும் மக்கள் இறங்குற இடத்துல நீ நான் என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால் உதடுகள் கூட ஒட்டும் அப்படின்னு கலைஞரோட வரிகளும் இருக்கும்.
வசனம்.
அப்ப இது ரெண்டுமே ஒன்னாதான் இருந்துச்சு ப பஸ்ல. தமிழ் பாடநூல் புத்தகத்துல கலைஞர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வள்ளுவரை ஆஹ் முதல் பக்கத்துல வைக்கிறாங்க, வள்ளுவர் சிலை திறந்து வைக்கப்படுது, வள்ளுவர் கோட்டம் அங்க அமைக்கப்படுது, எல்லாம் இருக்குது.
ம், ம்,
வந்து நான் சொல்றேன், இன்னைக்கும் வந்து சேலத்துல மாலை முரசு வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரம் ஆண்டு மாலை முரசு இதை எடுத்து பார்த்தா என் முகத்தோட போட்டோ இருக்கும்.
ம், ம்.
அது என்ன சொல்லிருந்துச்சுன்னா, எனக்கு வந்து திருக்குறள் அரசுன்னு பட்டம் தந்தாங்க அங்க. அது ஏன் தந்தாங்க அப்படின்னா, கலைஞர் வந்து அந்த வருஷம் திருவள்ளுவர் சிலையை திறந்து வச்சுட்டு எந்த மாணவர்கள்லாம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் மனப்பாடமா சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் மாத ஊதியம் தரப்படும் சொன்னாங்க.
ஓ. ம்.
ஆக்சுவலி நான் கலைஞர் மேல ரொம்ப வெறுப்புல வளர்ந்ததுக்கு காரணமே என்ன அப்படின்னா, அந்த ஊதியம் எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. அப்போ அப்ப ஏன் அப்படின்னா, நாங்க வந்து போ போய் இது பண்ணும்போது வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சிக்கல், அதுல வந்து அப்ளை பண்ண முடியாம போச்சுன்றதுனால நான் காலேஜ் போற வரைக்கும், காலேஜ் போன அப்புறம் கூட கலைஞர் மேல வெறுப்பா இருந்தேன், அவர் என்னை வஞ்சிச்சுட்டாருன்னு.
<laughs>
ஆனா அன்னைக்கு நான் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் படிச்சு அங்கிருந்து தமிழ் சங்கம் எனக்கு திருக்குறள் அரசன் பட்டம் தந்ததுக்கு காரணம் கலைஞர் தான். அதை நான் வந்து இருபத்தாறு இருபத்தேழு வயசு தான் உணர்றேன். ஓ, அந்த அந்த மனுஷன் நம்மளுக்கு நல்லதாண்டா செஞ்சிருக்காரு, நம்ம தான் அந்த மனுஷன் மேல இவ்வளவு நாளா கோவமா இருந்திருக்கிறோம். நம்ம மேல கோவம் வந்து அந்த கோவம் வந்து நம்மளுக்கு இயல்பா வந்தது கிடையாது. நம்மளை சுத்தி இருந்தவங்க பாரு கலைஞர் ஊழல், அதனாலதான் உனக்கு காசு தரல அப்படின்னு உன்னை வந்து நம்ப வச்சிருக்காங்க அப்படின்றது. ஆனா இன்னைக்கு எனக்கும் திருக்குறளுக்கும் தெரியுது. நான் திருக்குறள் படிச்சு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை வந்து ஸ்கூல்ல சொன்ன திருக்குறள் அரசன் பட்டம் வாங்கணுன்றதை பார்த்து ஒரு நூத்தம்பது இருநூறு பேர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் படிச்சாங்க. நாங்க வந்து அப்புறம் எங்களை வச்சுட்டு ஒவ்வொரு பள்ளிக்கா ஒவ்வொரு திறப்பு விழாக்கா கூட்டு போயிட்டு என்னைய வந்து திருக்குறள் சொல்ல வைப்பாங்க. அங்க பாட்டு கச்சேரி கிட்ட கச்சேரி எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு திருக்குறள் கச்சேரி வைக்க ஆரம்பிச்சோம். எப்படின்னா ஒரு நம்பர் சொன்னா இப்ப நானூத்தி பதினேழு அப்படின்னு சொன்னா ஒரு செகண்டுக்குள்ள நான் குறள் சொல்லுவேன், இல்ல குறள் சொன்னா நம்பர் சொல்லுவேன், இல்ல ஏதாவது ஒரு வார்த்தையை சொன்னா குறள் சொல்லுவேன். இந்த மாதிரியான அந்த ஒரு நடவடிக்கை என்ன மாதிரியான ஆயிரக்கணக்கான பேரை தமிழ்நாட்டுல உருவாக்குச்சு, திருக்குறள் படிக்க வச்சுது. அப்ப யோசிச்சு பாருங்க, திருக்குறளை நம்ம எங்க கொண்டு போய் சேர்த்திருக்கோம். திருவள்ளுவரை யாராச்சும் ஒண்ணுமே இல்ல, கலைஞரே நீங்க என்ன சொல்றீங்க, திமுக பண்ணுச்சு, திமுக வந்து நாத்திகம் பேசுது இந்துக்களுக்கு எதிராக, என்னைக்காச்சும் இங்க வள்ளுவரை வச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு சாதியையோ மதத்தையோ திட்டுற நடவடிக்கைக்காக வள்ளுவரை யூஸ் பண்றாங்க அப்படின்னு பாத்துருக்கோமா? இல்ல வள்ளுவரை வச்சுக்கிட்டு குழந்தைகளுக்கு நன்னெறிகளை சொல்லிக் கொடுக்குறவரா தான் வள்ளுவரை இங்க பயன்படுத்தப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்துட்டு பாரதிய சனாதன அப்படின்றதெல்லாம் இது மக்கள் ஏத்துக்கிறாங்க அப்படின்றத விட அவர் அவையே பொது வழியில தன்னை கோமாளியாக ஆக்கி கொள்கிறார் அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா இதுக்கு எதிர்வினை அப்படிங்கிறது நம்ம ட்வீட் போட்டா மட்டும் பத்தாது. நம்ம இந்த வரலாறையும் எப்படியெல்லாம் வள்ளுவர் பார்க்கப்பட்டார் அப்படிங்கிறதையும் நம்ம திருப்பியும் பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் மாணவர்களுக்கு எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்லிட்டு அவங்களே அதை பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவாங்க.
இது கிட்டத்தட்ட அண்ணாமலை சொன்ன மாதிரிதான் இருக்கு. அண்ணாமலை உத்தரப்பிரதேசத்துல இருந்து அவங்க அனுப்பி வச்சிருக்காங்க, அவங்களுக்கு நம்ம பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு கேட்டா என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி இது ஒரு நகைச்சுவை, ஒரு ஒரு நகைச்சுவையோட இதை கடந்து போலாம் அப்படின்ற மாதிரியும் பார்க்கலாம். ஆனாலும் இது ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை நீங்க சொன்ன மாதிரி ஒரு சோசியல் இன்ஜினியரிங்க செஞ்சுட்டே இருக்காங்க அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் உறுத்து பார்க்க வேண்டியது இருக்கு. மிக ஆழமான கருத்துக்களை முன்வைத்தீங்க. அதுவும் திருக்குறள் அரசு, கரெக்டுங்களா? உங்களுக்கு கொடுத்த பட்டம் பேரு அரசன், திருக்குறள் அரசன் அப்படின்ற பட்டம் பேரு கிட்ட வாங்கிய அந்த நபர்கிட்டயே திருக்குறளை பற்றி கேட்டதற்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
திருக்குறள் அரசன் அப்படின்னு பேர் கொடுத்தாங்க. ஆமா.
ஆஹ் ரொம்ப நன்றி தோழர். மிக தெளிவான பார்வைகளை முன்வைத்தீங்க. உங்க நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும்.